Hello friends, welcome back to my channel. நேற்று நைட்டு வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு படுத்தேன். பார்த்தா மணி 12:20க்கு ஃபோன் பண்ணுறான் பையன், குமார் வண்டி ஸ்டார்ட் பண்ணு வெளியே போகணும் அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தா இந்த 10 நாள், அதாவது ரம்ஜான் நோன்பு வந்து 30 நாள், 20 நாள் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டு வர அந்த 10 நாள் விடிய விடிய சுற்றுவாங்களாம். விடிய விடிய சுற்றிட்டு வெளியே ஜாலியாக என்ஜாய், இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பார்ட்டி பண்ணிவிட்டு, சில மஸ்ஜிதில் வந்து இந்த சகர் சாப்பாடும் வேறு போடுவாங்களாம். அங்கேயே சகர் சகர் சாப்பிட்டு அந்த தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து படுப்பாங்களாம். அந்த அளவுக்கு வெளியே சுற்றுவாங்களாம் அந்த 10 நாள். அந்தமாரி எங்கள் பையன் சுற்ற ஆரம்பிச்சிட்டான். முட்டாள்னு போயிட்டு அப்புறம் இங்கே ஒரு மசூதிக்கு போயிட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். சுற்ற ஆரம்பிச்சுட்டு வர ரொம்ப லேட்டாச்சு. வரும்போது டைம்லாம் நோட் பண்ணல, அப்படியே வந்து படுத்துட்டேன். தூங்குறதுக்கு முன்னாடி பாதாம் ஊற வச்சேன், சரி காலைல சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அதுதான் எடுத்துன்னு தோல் உரித்து இங்கே உட்காந்து சாப்பிட்டு உட்காந்து இருக்கேன் அதிக காலைல. ஏன்னா முன்னாடிலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து உட்காந்து இருக்கேன். சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. முட்டை பொடி மாசம் குபுசம். முட்டையை அப்படியே வச்சுட்டேன், ஏன்னா மதியம் சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாரி, மதியம் சாப்பாடு இல்லை, நைட்டு சாப்பாடு. ஏன்னா மதியம் தான் சாப்பாடே வர்றது இல்லையா, 6 மணிக்கு மேலே தான் சாப்பாடு வருது. அதை நைட்டுன்னு சொல்கிறதா மதியம்னு சொல்கிறதா தெரில. அதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். இந்த பாதாம் கூட முடிச்சிட வேண்டியது தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு திவேனி அப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு, நேற்று நைட்டு கொஞ்சம் மழை தூரலும் போட்டுச்சு. அதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி அந்த நடக்கிற இடத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போவோம். வேலை வந்தால் செய்வோம், இல்லைன்னா ரெஸ்ட் எடுப்போம். இந்த துணி துவைச்சி அயன் பண்ணணுமா, சாயங்காலம் 4 மணிக்குள்ளே வேணுமா. பையன் கொடுத்து அயன் பண்ணார் சொல்லிக்கிறான், துவைச்சி அயன் பண்ணுவான்னு. இது காலையில் கொடுத்துருந்தா காசு பாதி ஆகிருக்கும். இப்போ கொடுத்து 1 மணி நேரத்துலேயே துவைச்சி வாங்குறதால காசு அதிகமாக காசு. 2 மணி நேரம் தான் இங்கே இது. இப்போ டைம் கரெக்டாக 1:30 ஆகுது. எப்படிலாம் அழிக்கிறானுங்க பாரு காசு. அவனியூ சிட்டுன்னு வந்திருக்காங்க. கார் பார்க்கிங் இல்லாமல் அலைஞ்சின்னு இருக்கேன் நானும். கீழே நிறுத்தலான்னு பார்த்தா கீழேயும் செம்ம இது. சரி உள்ளே வரலன்னு பார்த்தா உள்ளேயும் ஃபுல்லும் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இதுமாரி ஆகுதுன்னு தெரியல. ஒரு ஒரு டைம் இப்படி தான் பிளாக் ஆகிடுது ஃபுல்லும். ஒரு பார்க்கிங் இருக்குது, ஆனால் அது ஸ்பெஷல் சைல்டு பார்க்கிங். அங்கே நம்ம பார்க் பண்ணக்கூடாது. திடீர்னு உள்ள போலீஸ் ரவுண்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு தான் பிரச்சனை. பார்ப்போம். இந்த கார் பேட்ரி கொஞ்சம் வீக்காக இருக்கிறதால அதுமாரி மேலே நிறுத்துறதுக்கும் பயமாக இருக்குது. கீழே இருந்தால் ஏதாவது ஒரு டிரைவரை கூப்பிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மேலே நிப்பாட்டி டிரைவர் யாரும் வரலன்னா எப்படி வண்டி ஸ்டார்ட் பண்ணி டக்குன்னு எடுத்துன்னு வெளியே போக முடியும்? அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாம்.
பாருங்க, உள்ளே போகும்போதே பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்குது. சரி, பார்க்கிங் தேடி எப்படியாவது பார்க் பண்ணுவோம் போயிட்டு. இவங்க பண்ணுற அக்க போகிற எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுனே தெரியல. அவென்யூஸில் எதுவுமே வாங்கலை. சரி வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு வந்துன்னு இருந்தேன். குமார் சூக் மின்னார் போனாங்க. சூக் மின்னார் அந்த கிட்ட வரும்போது இல்லை இல்லை சூக் எமிராத் போனாங்க. அந்த சூக் எமிராத் கிட்ட கடைக்கிட்டு போய் வண்டி பார்த்தோமா இல்லை திரும்ப சூக் மின்னார போனாங்க. திரும்பி அந்த சூக் மின்னார் இட்டுன்னு வந்திருக்கேன். ஒரு இடத்துலையும் ஒன்றும் வாங்கலை, சுற்றின்னு மட்டும்தான் இருக்காங்க. இப்போ சூக் மின்னாரில் வந்து நிற்கிறேன். இதை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இப்போ ஒரு சலா இது ஒன்று வரும். இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சூக் எமிராத் போ அப்படின்னு நிற்கிறாங்க. அப்படியே சுற்றுறாங்க. ஏன்னா மூளைக்கெல்லாம் குழம்பிடிச்சா என்னன்னு தெரியல மேடத்துக்கு. இப்போ கார் பார்க்கிங் எல்லாமே நானும் அப்படியே நடு ரோட்லேயே நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்தில் வரேன் அப்படின்ட்டு தான் போய்க்கிறாங்க. இது உள்ள தான் போயிருக்காங்க. ஏதாவது சோக்கு முன்னாருன்னுவாங்க, வரட்டும். இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். டைம் 5 மணி ஆகுது. ஒரு பொருளும் வாங்கின்னு வரல. 4 மணி நேரம் எல்லா கடையும் ஏறி இறக்கி வெறுங்கை வீசின்னு தான் வந்தாங்க. சரி, வர வழியில் மனசு தளர விடக்கூடாதுன்னு ஒரு தர்பூசணி பழம். இந்த தர்பூசணி பழம் 2.5 தினார், நம்பூர் காசுக்கு 698 ரூபா. 698 ரூபாய்க்கு ஒர்த்தா சொல்லுங்கள். இதை எடுத்துன்னு வச்சுட்டு பையனோட துணி போய் வாங்கின்னு வரணும். இந்த துணி துவைச்சி அயன் பண்ணுறதுக்கு 419 ரூபா, 1.5 தினார். சீக்கிரமாக இது பண்ணுறதுக்கு. அதே கொஞ்சம் லேட்டாக இது பண்ணுறதுன்னா கம்மி, 200 ரூபா. என்ன பண்ணுறது? இது எடுத்துன்னு போய் வச்சுட்டு பையன் வர அவங்க அப்பா வீட்டுக்கு போகணுன்னா மணி 5:30 மணிக்கு அவனை இட்டுன்னு போய் அங்கே வேற விடணும். சாப்பாடும் வேறு சாப்பிடல. காலையில் அந்த ஊற வச்சு பாதாம் சாப்பிடணும், அவ்வளோதான். தண்ணி கூட குடிக்கல உண்மையிலே. இந்த வானம் மூடினே இருக்கவே தண்ணி தான் கூட எடுக்கலை. தண்ணி கூட குடிக்காம தான் இருக்கேன். பையனை அவங்க தாத்தா வீட்டுக்கு இட்டுன்னு வந்து விட்டேன். மணி ஒரு 6 மணிக்கு, அந்த நோன்பு திறக்கிற டைம். இப்போ திரும்ப ஃபோன் பண்ணி குமார் என்னை வந்து இட்டுன்னு போயிடு அப்படின்ட்டான். டைம் இப்போ 7:39 ஆகுது. இந்த டைமில் ஒரு சலா ஒன்று கூவி எல்லாம் போய் ப்ரேயர் பண்ணுவாங்க நோன்பு திறந்ததுக்கப்புறம். இப்போ அதுமாரி ப்ரேயர் பண்ணிட்டு தான் வருவான். அவன் ப்ரேயர் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவன் இட்டுன்னு போய் வீட்டில் விட்டு வண்டிக்கு பெட்ரோல் வர காலி ஆயிடுச்சு. வண்டிக்கு பெட்ரோல் வர போய் போடணும். அதுக்கப்புறம் மேடம் வந்து ஒரு டெய்லர் கடைக்கு போயிட்டு துணி இருக்குது அது வாங்கினு வா குமார், அது வந்து ஒரு 11 மணிக்கு போனால் போதும் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே எதனா நடுவில் எதனா வேலை வருதான் பார்ப்போம். இல்லைன்னா 11 மணிக்கு தான் போய் அந்த துணி வாங்கின்னு வரணும். அந்த 11 மணிக்கு நான் போய் வாங்கின்னு வரது மேக்ஸிமம் காட்ட மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கலாம் எப்படின்னு. பார்ப்போம். பையனுக்கு மிஸ்டு கால் குத்துக்கிறேன், வருவான். வந்த பிறகு எட்டுன்னு வீட்டுக்கு கிளம்புவான். பையனை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டு நானும் வண்டிக்கு போய் பெட்ரோல் போட்டுன்னு வந்துட்டேன். பில் எவ்வளோ ஆச்சுன்னா 5 தினார் 850 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 1632 ரூபா. டேங்க்கு ஃபுல்லு. மேடமும் அவங்க அக்கா காரில் போயிட்டாங்க. ஒரு பையன் மட்டும் அவங்க தாத்தா வீட்டில் இருக்கிறான். ஒரு பையனை தான் வீட்டுக்கு இட்டுன்னு வந்தேன். அவன் ஃபோன் பண்ணானா அதுக்கப்புறம் போய் அவனை இட்டுன்னு வரணும்.
பார்க்கலாம், அது வரைக்கும் போய் ரெஸ்ட் எடுப்போம். வேலை இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
டெய்லர் கடையில் தான் வந்து உக்காந்துன்னு இருக்கேன். அந்த அண்ணன் எங்கேயோ வெளியே போயிருக்காராம். வர ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க.
நாளைக்கு நைட்டு 10 மணிக்கு துணி ரெடி ஆகும்னுக்கிறாங்க கடைக்காரு. மேடம் இன்னைக்கு நைட்டு தான் சொன்னாங்கன்னு இப்போ அனுப்பிவிட்டு வந்து பார்த்தா ரெடி ஆகலை. அப்புறம் மேடம் பேசுனாங்க, ஃபோன் பண்ணி கொடுத்தோம். இல்லை இல்லை இன்றைக்கி தான் சொன்னேங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொன்னாங்க. கடைக்காரர் இல்லை இல்லை நான் நாளைக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொன்னார். அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி எப்போ தான் ரெடி ஆகும்னு கேட்டாங்க. நாளைக்கு நைட்டு 10 மணிக்கு ஆகும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை 10 மணிக்கெலாம் இல்லை அப்படின்ட்டு சொன்னோன்னே, சரி 4 மணிக்கு வர சொல்லு, சாயங்காலம் 4 மணிக்கு வர சொல்லுங்கள், அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு 4 மணிக்கு வந்து வாங்கணும். இப்போ வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னு நான் சொல்கிறேன். திடீர்னு பாதி நைட்டில் ஃபோன் பண்ணி விட்டு எங்கன்னா விளையாட்டுன்னு போவாங்க, சொல்ல முடியாது இவங்கள. ஆனால் இப்போதைக்கு முடிஞ்சிருச்சு. சாப்பாடும் சாப்பிட்டேன் ஏதோ ஓரளவுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது உண்மையிலே. ஏன்னா வெயிட்டிங் ரொம்ப, அது இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சலும் வேறு. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன்.